வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ப்ரஷ் டூலோட பேசிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ப்ரஷ் டூலை கிளிக் பண்ணிங்கன்னா அதனோட ஆப்ஷன் வந்து மேலே இருக்கும். இந்த ப்ரஷ் டூலோட ஷார்ட் கீ பார்த்தீங்கன்னா பி. கீபோர்டில் நீங்கள் பியை அழுத்துறது மூலியமாகவும் ப்ரஷ் டூலை வந்து ஈஸியாக செலக்ட் பண்ணிக்க முடியும். இதனோட ஆப்ஷன் என்னன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா சைஸை வந்து ப்ரஷ்ஷோட சைஸை வந்து பெருசாக்குவதற்கும் சின்னதாக்குவதற்கும் இந்த ஆப்ஷன் வந்து உதவுது. இது வந்து ஹார்ட்னஸ். ப்ரெஷ்ஷை வந்து நான் ஒரு ப்ரெஷ்ஷை கிளிக் பண்ணுறேன். ஹார்ட்னஸ் பாருங்கள். நான் ப்ரெஷ்ஷை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு கிளிக் பண்ணுறேன். ஹார்ட்னஸ் 100 வச்சு. இப்போ அதே அந்த ஹார்ட்னஸ் வந்து நான் வந்து கம்மியாக வச்சு ஒரு கிளிக் பண்ணுறேன். இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெளிவாகவே தெரியுது. அதாவது ஹார்ட்னஸ் வந்து நம்ம ஃபுல்லாக வைக்கும்போது அந்த ஸ்ட்ரோக் வந்து நல்லா திக்காக இருக்குது. அதே வந்து நம்ம ஹார்ட்னஸை கம்மி பண்ணும்போது அதனோட எட்ஜஸ், அந்த ஸ்ட்ரோக்கோட எட்ஜஸ் வந்து ஸ்மூத்தாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்மளை ப்ரெஷ் பண்ணும்போது நம்மளுக்கு தேவைக்கேற்ப ஹார்ட்னஸை கூட்டியும் குறைச்சியும் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து டிஃபால்ட்டாகவே வந்து ஒரு சில ப்ரெஷ்ஷுகளை வந்து இங்கே இருக்கும். நம்மளுக்கு தேவையான ப்ரெஷ்ஷை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு இதுக்குள்ளே போயிட்டு தேவையான ப்ரெஷ்ஷை நம்ம உள்ளே கொண்டுட்டு வர முடியும். இதுக்குள்ளே வந்தீங்கன்னா நிறைய அந்த பேசிக் ப்ரெஷ்ஷு, நேச்சர் ப்ரெஷ்ஷு, இந்த மாதிரி வந்து நிறையா வந்து ப்ரெஷ்ஷோட குரூப்புகள் வந்து இருக்குது. இதை கொண்டுட்டு வர்றதுக்கு நீங்களும் உங்களுக்கு எந்த ப்ரெஷ் வேணுமோ அதை ஒரு கிளிக் பண்ணிவிட்டு ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கிற ப்ரெஷ்ஷெல்லாம் போயிட்டு இந்த ப்ரெஷ் மட்டும் இங்கே வந்து ஆட் ஆகும். அல்லது இந்த ப்ரெஷ்ஷு கூடிய இப்போ நம்ம செலக்ட் பண்ணுற ப்ரெஷ்ஷும் வேணும்னா அப் அண்ட் கொடுத்தோம்னா அது வந்து அடியில் போயிட்டு இப்போ நம்ம கொடுத்த ப்ரெஷ் வந்து ஆட் ஆகிருக்கும். இதில் நம்ம வந்து அந்த ப்ரெஷ்ஷை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரெஷ் பண்ண முடியும். அடுத்தது பெயிண்ட் மோடு. இந்த பெயிண்ட் மோடுன்றது நார்மலில் இருக்குது. நார்மல்ன்றது டிஃபால்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து வேறு சில மோடுகளும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நார்மலில் வந்து நான் வந்து ஒரு ப்ரெஷ் பண்ணுறேன். அடுத்தது ஓவர்லியில் வச்சு ப்ரெஷ் பண்ணுறேன். இப்போது இந்த நார்மலுக்கும் ஓவர்லிக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் வந்து இவங்க கொடுத்துருக்கிறது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒப்பாசிட்டி. அந்த ஒப்பாசிட்டின்றது இந்த ஃபோர்க்ரவுண்டு கலரோட திக்னஸை குறைச்சியும் கூட்டியும் காட்டுறதுக்கு இது வந்து பயன்படுது. இப்போ நம்ம 100ல் பண்ணுறோம். நம்ம வந்து 100ல் வச்சு ஒரு ப்ரெஷ் பண்ணுறோம். அதே ஹார்ட்னஸை வந்து நம்ம கம்மி பண்ணி பண்ணும்போது அது வந்து இந்த கலரோட அடர்த்தியை வந்து குறைச்சி காட்டும். இதுதான் வந்து இந்த ஒப்பாசிட்டி வந்து பயன்படுது. பொதுவாகவே வந்து ப்ரஷ் டூல்களில் ஒப்பாசிட்டியை கூட்டியும் குறைச்சியும் தான் வந்து நம்ம ப்ரஷ் பண்ண வேண்டிய அவசியம் நிறைய வரும். அதுக்கு தகுந்த போல் நம்ம வந்து ஒப்பாசிட்டியை கூட்டியும் குறைச்சியும் ப்ரஷ் பண்ணலாம். இதுதான் இந்த ஒப்பாசிட்டியோட வேலை. அடுத்தது ஃப்ளோ. இந்த ஃப்ளோவுக்கும் ஒப்பாசிட்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் ரெண்டுமே வந்து ஒன்று போல் தான் தெரியும். இப்போது ஒப்பாசிட்டின்றது கலரை மட்டும் குறைச்சி காட்டுது. ஆனால் இந்த ஃப்ளோ பாருங்கள். இப்போ இந்த ஃப்ளோ வந்து நான் வந்து 100ல் வைக்கிறேன். அப்போ இதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் இந்த ஃப்ளோவை வந்து நம்ம குறைச்சிட்டு நான் ப்ரெஷ்ஷை கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். இப்போது நான் பண்ணும்போது பாருங்கள், அதாவது இந்த ஃப்ளோன்றது ஸ்ட்ரோக்கில் உள்ள எட்ஜஸோட திக்னஸை வந்து குறைச்சி காட்டுது. ஆனால் ஒப்பாசிட்டின்றது கலரை, அதாவது இந்த ஃபோர்கிரவுண்டு கலரோட திக்னஸை குறைச்சி காட்டுது. ஃப்ளோன்றது ஒரு ஒரு ஸ்ட்ரோக்குக்கும் உள்ள எட்ஜஸில் உள்ள திக்னஸை வந்து குறைச்சி காட்டுது. இதுதான் இந்த ஃப்ளோக்கும் இந்த ஸ்ட்ரோக்குக்கும் இந்த ஒப்பாசிட்டிக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்தது ஏர் ப்ரஷ்ஷு. இப்போ நான் ஏர் ப்ரஷ் இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் ஃப்ளோ கொஞ்சம் மேலே ஏற்றிக்கிறேன். இல்லாமல் நான் வந்து பெயிண்ட் பண்ணுறேன். இப்போது இந்த ஏர் ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு ஒரு கார்னர்லேயும் நிறுத்தும் போதும் அந்தந்த கார்னரில் அதனுடைய திக்னஸ் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு தான் வந்து இந்த ஏர் ப்ரஷ் வந்து பயன்படுது. இது மட்டும் இல்லை, நம்மளே வந்து ஒரு ப்ரஷ்ஷையும் வந்து செஞ்சு அதை பயன்படுத்த முடியும். அது உங்களுக்கு எந்த விதமான வடிவமாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பில் நம்மளே சொந்தமாக வந்து ப்ரஷ் செய்ய முடியும். அது எப்படின்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு இலை வச்சுருக்கேன். இந்த இலையை வந்து நான் வந்து ப்ரெஷ்ஷாக வந்து வைக்க போகிறேன். இது போல் உங்களுக்கு தேவையான வடிவத்தை வந்து நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷாக வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் ப்ரெஷ்ஷாக இதை மாற்றிக்கிறதுக்கு நீவில் போயிட்டு 200க்கு 200 வந்து வித்து 200 ஹைட்டு 200 நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த அளவில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபோட்டோஷாப்பில் அதிகபட்சமாக 2500 பிக்சலுக்கு மேலே வந்து நம்ம வந்து ப்ரெஷ்ஷை வந்து செலக்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு தகுந்த போல் நம்ம கம்ப்யூட்டர் வந்து வேகமாக இருந்தால் தான் அது வந்து ஒர்க் ஆகும். இல்லைனா அந்த 2500 பிக்சல் வந்து லோட் ஆகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். ஆனால் 200ன்றதே வந்து ஒரு நல்ல ஒரு சைஸ் தான். இப்போ நான் 200க்கு வச்சுட்டு இந்த இமேஜை இங்கே ட்ராக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நான் வந்து ப்ரஷ் டூலாக யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு இது இப்போ நான் வந்து இதை வந்து 200க்கு 200ல் இந்த இமேஜை உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டேன். எடிட்டில் போகிறோம், டிஃபைன் ப்ரஷ்ஷில் போகிறோம். இங்கே ஒரு நேம் கொடுத்துக்கலாம். அது வந்து லீஃப் கொடுத்துக்கிட்டேன். இப்போது இப்போ நம்ம வந்து செட் பண்ண இந்த ப்ரெஷ் வந்து அடியில் இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், அடியில் இருக்குது. இப்போ நம்ம இதை பயன்படுத்தி நம்ம வந்து ப்ரஷ் பண்ணலாம். நம்ம செட் பண்ண ப்ரெஷ்ஷை பயன்படுத்தி நம்ம வந்து ப்ரஷ் பண்ணலாம். கலர் மாற்றிக்கிட்டு நம்ம எந்த வடிவத்தில் வேணாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து ப்ரெஷ்ஷை வந்து செட் பண்ணிவிட்டு வந்து நம்மளால் ப்ரஷ் பண்ண முடியும், செட் பண்ணிக்க முடியும். அடுத்த வீடியோவில் இந்த ப்ரெஷ்ஷோட ப்ரீசெட்ஸ்னு இருக்குது. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா 6 கேட்டகரிஸ் இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.